ப்ரோ கபடி சீசன் 11 எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்? இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இன்னுமே அதை பற்றின அப்டேட் எதுவுமே வரமாட்டேங்குது. இந்த ஆப்ஷன் உண்மையாக எப்போ தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறையவே கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் ரிட்டன்ஷன் பற்றின அப்டேட் எதுவுமே வரலையே, ரீட்டைன் பண்ண பிளேயர் லிஸ்ட்டெல்லாம் எப்போ அறிவிப்பாங்க? இந்த மாதிரி உங்கள் மனசில் நிறையவே கேள்விகள் இருக்கும். அண்ட் ஏன் எதனால் இவ்வளோக்குள்ளே லேட் ஆகிட்டு இருக்குது இந்த அப்டேட்லாம் வரதுக்கு? ஸ்டார்டிங்கில் ஜூன் மாதமே ஜூலை மாதமே ஆப்ஷன்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஜூலையோட லாஸ்ட் வந்துடுச்சு, இன்னுமே அப்டேட் கூட வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கபடி பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
இன்னுமே ப்ரோ கபடி எப்போ நடக்கும், இந்த ஆப்ஷன் எப்போ நடக்கும், இதை பற்றின கிளியரான அப்டேட் எதுவுமே இல்லையே, என்ன பிரச்சனை, எதனால் இவ்வளோ லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அண்ட் தெரியாமலும் ஒரு சில பேர் இருப்பீங்க. என்னென்னா, ப்ரோ கபடியை இத்தனை நாட்களாக நடத்திக்கிட்டு இருந்தது மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் நிறுவனம் தான். நம்ம AKFI, அதாவது அமச்சூர் கபடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் இந்த மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்குமே 10 வருஷ கான்ட்ராக்ட் சைன் பண்ணப்பட்டிருந்தது ப்ரோ கபடியை நடத்துவதற்காக. அந்த கான்ட்ராக்ட் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இனிமேல் மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் ப்ரோ கபடியை நடத்த மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு ஒரு புது ப்ரைவேட் நிறுவனம் உள்ளே வந்து தான் ப்ரோ கபடியை நடத்தணும். ஸோ அது என்ன நிறுவனம் அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே தெரியலை. ஸோ இந்த ப்ரைவேட் கம்பெனிகள் தான் ப்ரோ கபடி பற்றின A to Z எல்லா டிசிஷனும் எடுப்பாங்க. ஸோ இப்போ மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் கிடையாது, புதுசாக ஒருத்தங்க வந்து தான் இதை எடுக்கணும். கண்டிப்பாக நிறைய எல்லா பிளானும் போட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே ரெடியாக வச்சுருப்பாங்க. பட் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்காது. பட் இருந்தாலும் மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் இருந்திருந்தாங்கன்னா மேபி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது.
ப்ரோ கபடி சீசன் 11 எப்படியாவது அந்த ஜனவரி
ஜனவரி மாதத்துக்குள்ளே முடிச்சே ஆகணும். ஏன்னா ஜனவரி மாதத்தில் வேர்ல்டு கப் இருக்குது. வேர்ல்டு கப் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட். கபடி வேர்ல்டு கப் பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இதுக்கு முன்னாடி வெறும் 3 தடவை தான் நடந்திருக்கு. இப்போ 4வது முறையாக 2025 ஜனவரி மாதத்தில் இந்த கபடி வேர்ல்டு கப் நடக்க போகுது. ஸோ அந்த வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி கரெக்டாக ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் அவங்க நாட்டுக்கு அனுப்பணும். அண்ட் அதே மாதிரி இந்தியன் டீமுமே அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகணும். இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க சாதாரணமான Asian kabaddi championship, Asian games மாதிரியான டோர்னமெண்ட்டுக்கு பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 45 பேர் கொண்ட ஒரு பிளேயர்ஸ் கூட ரெடி பண்ணி அதுக்கு 3 கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணி அதிலிருந்து பிளேயர்ஸை செலக்ட் பண்ணாங்க. கேம்ப்லேருந்து அந்த 45 பேர் கொண்ட ஸ்குவாடை 30 பேராக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு 18 பேரை செலக்ட் பண்ணி அந்த டோர்னமெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சாதாரண டோர்னமெண்ட்டுக்கே அவ்வளோக்குள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வேர்ல்டு கப் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இதற்கான டைம் அப்படிங்கிறத இவங்க ஒதுக்கியே ஆகணும்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரோ கபடி மாதிரி ஒரு
மிகப்பெரிய டோர்னமெண்ட், கிட்டத்தட்ட 3 மாதம் அந்த டோர்னமெண்ட் நடக்கும். இது முடிஞ்ச உடனே வேர்ல்டு கப் மாதிரி திரும்பவும் இன்னொரு பெரிய டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் பிளேயர்ஸுக்கும் நிறையவே இன்ஜுரிஸ்லாம் ஏற்படும். முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க ஸ்குவாடை செலக்ட் பண்ணணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கரெக்டான ட்ரைனிங்லாம் கொடுத்து தான் வேர்ல்டு கப்பில் ப்ளே பண்ண வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறையவே பிரச்சனைகள் இந்த வருஷம் ப்ரோ கபடி காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மேபி இங்கே மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் இருந்தால் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இப்போ புது நிறுவனம் உள்ளே வராங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஜனவரிக்குள்ளே முடிக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியன் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. பட் ஃபாரின் பிளேயர்ஸ் அவங்கெல்லாம் வேர்ல்டு கப்க்கான ட்ரைனிங் செஷனை நான் அட்டன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாதி சீசன் வரைக்குமே மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணுவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக ஃபாரின் பிளேயரையுமே மேனேஜ் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி இந்தியன் பிளேயரையுமே மேனேஜ் பண்ணணும். அண்ட் அவங்களுக்குமே எப்படி செலெக்ஷனெல்லாம் வச்சு ஸ்குவாடை செலக்ட் பண்ணி வேர்ல்டு கப்லாம் ட்ரைனிங் செஷன்லாம் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இதனால தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நிறையவே பிரச்சனை இருக்குது, கடைசி நேரத்து பக்கம் போகிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ உங்கள் சேஃப் ஜோன் இந்த ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இந்த டயத்துலேயே ப்ரோ கபடியை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இப்போ வரைக்குமே டீம்ஸ் அவங்களோட கோச்சஸ் பற்றின அப்டேட்டையும் என்ஒய்பி பிளேயர் பற்றின அப்டேட்டையும் தான் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி ஸ்டார்டிங் டேட் பற்றின கிளியரான அப்டேட் எதுவுமே கிடைக்கல. ஆப்ஷன் ஆகஸ்ட்டோட மிடில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 15லேருந்து 20க்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அப்படி இருந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு அவங்க இன்னுமே அப்டேட்லாம் விட்டு கரெக்டாக அந்த ரிட்டன்ஷன் பற்றின டீட்டெயிலையுமே அவங்க வெளியே விட்டுருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் அப்படி இல்லைன்னா ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடியே இந்த ரீடைன் பிளேயர் லிஸ்ட்டை வெளியே விடுவாங்க. ஸோ அது இன்ன வரைக்குமே வரலை. ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ஆகஸ்ட்டோட லாஸ்ட் வீக்கில் தான் இந்த ஆப்ஷன் நடப்பதற்கான சான்ஸ் இருக்குது. பட் ஒன்று நிச்சயம், எப்படியா இருந்தாலுமே இவங்க டிசம்பருக்குள்ளே இந்த டோர்னமெண்ட்டை முடிக்க பார்ப்பாங்க. அக்டோபரில் எப்படியாவது இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது அக்டோபரோட எண்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டார்டிங்காக இருக்கலாம், இல்லை நவம்பரோட ஸ்டார்டிங் கூட இருக்கலாம். பட் எங்கே இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் தான் ஆப்ஷனாக வைக்கிறதுக்கான கரெக்டான டேட்டாக இருக்கும். லாஸ்ட் இயருமே ரொம்ப லேட்டாக தான் ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒரு டேட்டை. பட் அதுக்கப்புறம் நடுவில் ஏஷியன் கேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த டைமில் ஆப்ஷன் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதம் பின்னாடி தள்ளி போட்டாங்க. ஸோ ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஆப்ஷன் கொஞ்சம் முன்னாடியே நடக்கும். பட் சீசன் 10க்கு கொஞ்சம் லேட்டாக தான் நடந்தது. ஸோ I think இந்த வருஷமும் அப்படி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் அண்ட் ஃபஸ்ட்டு மேட்ச் இந்த ரெண்டுத்துக்குமே ரொம்ப பெரிய கேப்லாம் இருக்காது. ஒரு 2 மாதத்துலேயே திரும்ப மேட்சை ஸ்டார்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ நாட்கள் நெருங்கிக்கிட்டே இருக்குது. என்னவாக இருந்தாலுமே கூடிய சீக்கிரத்தில் கிளியரான அப்டேட் நமக்கு கிடச்சிரும். இந்த ஜூலை முடிகிறதுக்குள்ளே நமக்கு கண்டிப்பாக கிளியரான டீட்டெயில் தெரிஞ்சிடும். ரிட்டன்ஷன் லிஸ்ட்டில் மேபி அப்போவே வந்தாலும் வரலாம். ஏன்னா இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அண்ட் அதே மாதிரி வர்றது சாதாரணமான டோர்னமெண்ட்லாம் கிடையாது. வேர்ல்டு கப் அது பல வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட வேர்ல்டு கப் வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஈரான் டீம்லாம் அந்த தடவை பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதே மாதிரி இந்தியன் டீமுமே ஈக்குவலாக காம்படிட் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களுமே இதுக்காக ஒர்க் பண்ண வேண்டிய டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஏஷியன் கபடி சாம்பியன்ஷிப், ஏஷியன் கேம்ஸுக்கு இந்தியன் டீம் எப்படி ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்தோம். பல நாட்கள்லாம் கேம்ப் போச்சு, அதுலேருந்து தான் பிளேயரை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ட்ரைனிங் செஷன் வச்சாங்க. இந்த மாதிரி நிறையவே ப்ராசஸ் போய்கிட்டு இருந்தது.
ஸோ இது வேர்ல்டு கப், இதுக்கு அதை விட பயங்கரமாக பல மடங்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, எதுவுமே கிளியராக தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிகபட்சம் செப்டம்பரோட ஃபஸ்ட்டு வீக்குள்ள மேட்சஸ், சாரி, September first வீக்கில் எப்படியாவது அவங்க ஆப்ஷனை நடத்திடுவாங்க அதிகபட்சம். அதுதான் ரொம்ப லேட்டான டைமுமே, அதுக்குள்ளே எப்படியாவது நடத்தி முடிச்சிடுவாங்க. அதுக்கு மேலலாம் டைம் ஆகாது. அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடியை நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஜனவரி வரைக்குமே எடுத்துகிட்டு போவாங்க. இதுவுமே அதிகபட்சம் கடைசி டைம் தான். எப்படியாவது நவம்பருக்குள்ளே மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நடப்பதற்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதிகபட்சம் நவம்பர் வரைக்கும் தான் ஆகும். அதுக்கு முன்னாடி எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க நவம்பரோட ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடிலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கிளியரான டீட்டெயில் வர்ற வரைக்கும் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.